குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார். தினமும் காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இந்த மெசேஜை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கேட்க வேண்டும், கவனமாக கேட்க வேண்டும். நிச்சயமாக அப்படி கேட்டால் உங்கள் வாழ்க்கை செழிப்படையும். அப்படி கேட்கணும். இல்லை, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய மாற்றம் எதிர்பார்க்குறீங்க. அந்த மாற்றத்தை உடனே எதிர்பார்க்குறீங்க. எதிர்பார்க்கலாம், நிச்சயமாக உடனே கூட கிடைக்கும். ஆனால் கவனமாக கேட்கணும்ல. இதை கவனமாக நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்கள் கவனமாக கேட்கணும். அதனால் ரொம்ப கவனமாக கேளுங்க. சொல்கிற விஷயத்த ரொம்ப கவனமாக கேளுங்க. அதை பற்றி தியானம் பண்ணுங்கள், அதை பற்றி நினைங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை கிடைக்கும். இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடந்துகிட்டே இருந்தீங்கன்னா, டிவியும் பார்த்துட்டு சினிமாவும் பார்த்துட்டு அப்படியே நடந்துகிட்டே இருந்தீங்கன்னா ட்ரையாக தான் இருக்கும். அதாவது உங்கள் மனது ரெண்டு விதமாக இருக்குங்க. ஒன்று ட்ரையாக இருக்குது, இல்லை வளமாக இருக்குது. ட்ரையானா வறண்டு போய் கிடக்குது, இல்லை வளமாக இருக்குது. இந்த வளமாக எப்படி இருக்குன்னா, இந்த வார்த்தைகள், இந்த கடவுள் சொல்லுகிற வார்த்தைகள், இந்த விஷயங்களெல்லாம் தண்ணீர் போல் நீங்கள் ஊற்ற வேண்டும். அப்போ மட்டும்தான் உங்கள் நிலம் நிச்சயமாக வளமான நிலமாக இருக்கும். இல்லாட்டி வறண்ட நிலமாக இருக்கும். அதனால தான் திருவள்ளுவர் என்ன சொன்னார்? கடவுள் வாழ்த்து, நீத்தார் பெருமை, வான் சிறப்புன்னு சொன்னார். இந்த மூணு விஷயத்தை முதல்ல சொன்னார். ஓகே, கடவுளானவரை பற்றி சொன்னார், பிள்ளையானவரை பற்றி சொன்னார். அதுக்கப்புறம் வான் சிறப்பு அப்படின்னு சொன்னது என்னென்னா, மழையை பற்றி சொல்லலை. அது ஜனங்கள்லாம் என்ன மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டாங்கன்னா, மழையை பற்றி சொன்னார், மழையை பற்றி சொன்னார்னு சொல்கிறாங்க. திருவள்ளுவர் மழையை பற்றி சொல்லி மழை பெஞ்சா நிலம் விளையும் அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது திருவள்ளுவர் சொல்லணுமா? அப்போ திருவள்ளுவர் சொன்னதுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது, அது யாரும் தெரிஞ்சுக்கல. அதாவது நம்ம வறண்ட நிலமாக இருக்கிறோம். அந்த வறண்ட நிலத்துக்கு நிச்சயமாக நீர் ஊற்றுவது கடவுள்தான். வானத்திலிருந்து அந்த வானிலிருந்து வர்ற சிறப்பு தான் அந்த தண்ணீர். அந்த நீர் வராமல் இருந்தால் நிச்சயமாக உங்கள் மனது வறண்டு போயிருக்கும். அதனால தான் பாருங்கள், இந்த காலத்தில் பிள்ளைங்களிருந்து யங்ஸ்டர்ஸ்லேருந்து எல்லாருமே வறண்ட நிலமாகத்தான் இருக்கிறார்கள். அதனால தான் துடித்து கொண்டே இருக்கிறார்கள். எப்போ பாரு பார்த்தீங்கன்னா டென்ஷனில் இருப்பாங்க, எப்பவும் பிரச்சனையில் இருப்பாங்க. அவங்க நிச்சயமாக கண்ணே திறக்க மாட்டாங்க. எப்போ பாரு ப்ராப்ளத்தில் இருப்பாங்க, எப்போ பாரு வேதனையில் இருப்பாங்க, எப்போ பாரு டென்ஷனில் இருப்பாங்க, எப்போ பாரு ஃப்யூச்சரை பற்றி நினச்சிட்டே இருப்பாங்க, எதிர்காலத்தில் நினச்சிட்டே இருப்பாங்க. இப்போ இருக்கிற பல பிரச்சனையை தூக்கி போட்டு எப்போ பாரு துடிச்சிட்டே இருப்பாங்க. இதனால தான் பல பிரச்சனைகளும் வரும், பல காரியங்களும் வரும். அதனால தான் கடவுள் என்ன சொல்கிறாரு, உங்கள் மனதை செழிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள், வறண்ட நிலமாக வைத்துக் கொள்ளாதீர்கள், செழிப்பாக வையுங்கள். செழிப்பாக வைக்கணும்னா என்ன வரணும்? இந்த மாதிரி கடவுள் விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும், கடவுள் விஷயம்லாம், கடவுள் வார்த்தைகள் நிரம்பணும். நிச்சயமாக அந்த கடவுளுடைய ஆர்வம், அந்த வார்த்தை கேட்கிற ஆர்வம் உங்களுக்குள்ளே வரணும். அப்படி வரும்போது உங்கள் மனது செழிப்பாக மாறும். நிச்சயமாக சொல்கிறேன். அப்போ தான் உங்கள் பாருங்கள், அந்த மனது செழிப்பாயிடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கை செழிப்பாயிடும் பாருங்கள். எல்லா விஷயமும் நல்லா நடக்கும், எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும், பெரிய வெற்றி வாழ்க்கை கிடைக்கும், பெரிய காரியங்கள் நடக்கும்.
இது நடக்கணும்னா நிச்சயமாக செழிப்பு உங்களுக்கு தேவை. அந்த செழிப்பு தேவைன்னா நிச்சயமாக உங்கள் தண்ணீரால் நிரப்ப வேண்டும். தண்ணீர் இல்லாமல் வறண்டு போன நிலமாக இருக்கக்கூடாது. உங்கள் மனசு வறண்டு போன நிலமாக இருக்கக்கூடாது. அதாவது நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் டிவி, சீரியலு, அது இது எல்லா விஷயங்களும் பார்த்து நியூஸு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தலையை பிச்சுக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். அது என்ன பண்ணுது? உங்கள் நிலத்தை திருப்பி திருப்பி வறண்ட நிலமாக ஆக்குறது. இன்னும் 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 வறண்டு போச்சு, வறண்டு போகுது பாருங்கள். ஒன்றும் இல்லை, காஷ்மீரில் ஏதோ சுற்றுறாங்களாம் 28 பேர் ஒன்று. அந்த சப்ஜெக்டை வச்சுட்டே ஓட்டுறாங்க இப்போ. இனிமேல் நியூஸ் எல்லாம் அதுலேயே ஓடின்னு இருக்கும். அப்போ வேதனைகள், கஷ்டங்கள் அதையே பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி தான், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தேவையில்லாதெல்லாம் கொடுத்துட்டு உங்கள் மனசை சுரண்டிகிட்டு இருக்கிறான் கெட்ட சக்தி. மனசை சுரண்டிகிட்டு இருக்கிறான். நல்லா புரிஞ்சுங்க. உங்கள் மனசை வறண்ட நிலமாக மாற்றியிருக்கிறான். அதெல்லாம் பாருங்கள், அட்வர்டைஸ் பண்ணலாம் பாருங்கள், பெரிய ஆசை காட்டுவான். பேர்லு, அது இது, டைமண்டு, அப்படி நகை, அது இதுன்னு சொல்லி இந்த பெண்களெல்லாம் துடிக்க வைக்கிறான். எல்லாமே வரல வைக்கிறான், நிலத்தை வரல வைக்கிறான், வறண்டு போகிறது. ஆனால் கடவுள் வார்த்தை இருக்க பாருங்கள், கடவுள் விஷயங்கள், கடவுள் காரியங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக செழிப்படையும். உங்கள் மனது செழிப்படையும், சந்தோஷத்துக்கு வரும், நிம்மதிக்கு வரும். பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை தேடி ஓடுவீங்க. நிச்சயமாக பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, சமாதானமாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. எப்பவுமே திருப்தியாக இருக்கும். உங்கள் முகம் செழிப்பாக இருக்கும். உங்கள் உள்ளம் செழிப்பாக இருந்தால் உங்கள் முகம் செழிப்பாக இருக்கும். அகத்தின் அழகு முகத்திலே தெரியும்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் உள்ளம் வறண்டதாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் முகம் வறண்டதாக இருக்கும், உங்கள் வாழ்க்கை வறண்டதாக இருக்கும், எதுவுமே நன்மை கிடைக்காத மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த கடவுள் விஷயத்தை தெளிவாக தெரிந்து புரிந்து உங்கள் நிலத்தை வளமூட்டுங்கள். உங்கள் நிலத்தை, மன நிலத்தை எப்பொழுதும் வளமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது எந்த அரசியல்வாதிக்கும் உங்களுக்கு இந்த நிம்மதியை தர முடியாது. எந்த மதமும் உங்களுக்கு இந்த நிம்மதியை தராது. எந்த மத சடங்குகளும் இந்த நிம்மதியை தராது. நிச்சயமாக வறட்சியை அதிகமாக்கும். உங்கள் நிலம், உங்கள் மனதென்ற நிலம் வறட்சியில் மீண்டும் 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 வறட்சிக்கு போயிட்டே இருக்கும். வறட்சிக்கு போகாமல் செழிப்புக்கு வரணும்னா நிச்சயமாக அந்த கடவுள் விஷயங்களை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்கள் மனசு தெளிவடைஞ்சிட்டே இருக்கும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும், ஓகே, எதனால் எனக்கு ப்ராப்ளம் வருது, மனசு வறட்சியாக இருக்கிறது, அதனால தான் ப்ராப்ளம் இருக்கிறது. ஏன் வறட்சியாக இருக்கிறது? ஏனென்றால் தண்ணீர் கிடைக்கவில்லை. செழிப்புக்கு தண்ணீர் வான் சிறப்பு நடக்கவில்லை. திருவள்ளுவர் சொல்கிற வான் சிறப்பு உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை. அதாவது வானத்திலிருந்து வருகிற நன்மையான வார்த்தைகள் உங்களுக்குள்ள நுழையலை.
தீமையான வார்த்தைகள், தரையில் இருக்கிற தீமையான வார்த்தைகள், டிவியில் இருக்கிற தீமையான வார்த்தைகள், வாழ்க்கையில் நடக்கிற தீமையான வார்த்தைகள், உங்களை சுற்றும் சொல்லுகிற தீமையான வார்த்தைகள் மட்டும்தான் உங்கள் மனதை நிரப்புது. அது உங்களை நிச்சயமாக வறண்ட மனதாக மாற்றுகிறது. செழிப்பான மனதுக்கு வரணும்னா நிச்சயமாக கடவுளோட அற்புதமான விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது, நல்ல காரியங்கள் இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கேட்கணும், செழிப்பை வேணும் அப்படின்ற ஆசை வெறுக்கிற வார்த்தைகள் இருக்குது. இந்த வார்த்தைகளுக்குள்ளே போகணும். அதனால்தான் வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக மீட் பண்ணி பேசணும். அப்போ தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அது இல்லாமல் எல்லா நாளும் 5லேருந்து 10 நிமிஷம் இந்த மெசேஜை கொடுக்குறோம். டெய்லி கேளுங்க, டெய்லி கேளுங்க, டெய்லி ஒரு 5-10 நிமிஷம் கேட்குறதே பாருங்களேன். அந்த வறண்ட நிலம் சம்மதிக்க மாட்டேங்கிறது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த வறண்ட நிலம் உங்களை அனுமதிக்கவில்லை. அதனால் இந்த வறண்ட நிலத்தை விட்டு வளமான நிலத்துக்கு வாங்க. வளமான ஒரு சக்தி பொருந்திய நிம்மதி தருகிற வாழ்க்கைக்கு வாங்க. அதனால் இதை தொடர்ந்து கேட்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் அதற்கு வருவீர்கள். இல்லாவிட்டால் வறட்சி மட்டும்தான் இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். வறட்சி வேண்டாம், நிச்சயமாக செழிப்பான வாழ்க்கைக்கு வாங்க. எல்லாரையும் வரவேற்கிறேன். தொடர்ந்து கேளுங்கள், விடாமல் கேளுங்கள். நிச்சயமாக நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர்றவங்க நிச்சயமாக ரீகன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், ரொம்ப சந்தோஷம். பண்ணாதவங்க தயவு செய்து பண்ணிவிடுங்க, இல்லாட்டி டைம் கிளாஷ் ஆகும். நிச்சயமாக புதிதாக கூப்பிட்டவர்களும் நிச்சயமாக இந்த டைமை நிச்சயமாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து கேளுங்கள், செழிப்பான வாழ்க்கைக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம்.